தோடுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. பில் போடுற செக்ஷன். இந்த இன்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இதில் விரும்பினதை வந்து பார்த்து வாங்கலாம். கொலுசு எல்லாம் வந்து நிற்கணும் பாருங்க. எங்களை முழுக்க லேடிஸுக்குரிய சாரி ஐட்டங்கள் அதில் வந்து இருக்குது. முழுக்க பார்த்தீங்கன்னா சாரிகள் பாருங்க. இதில் சாரிகள் விலைகள் காட்டுறேன். நிறைய பேர் வந்து நின்று அப்படியே பார்த்து எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்பா எக்கச்சக்கமாக நிற்கிறோம். அதான் இதில் கூட நான் நிற்கிது. அடியாண்ட செக்ஷனே வந்து நிறைஞ்சு போயிருக்கு பாருங்க. இந்த ஹீல்ஸில் வந்து நடந்த மாதிரி இங்கே நடக்கும் போல இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நாங்க இந்த காணொலி நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணம் டவுனுக்கு தான் நிற்கிறோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா nathiyas டெக்ஸ்டைல்ஸ் வந்து துறக்கினோம். அதை பற்றி காணொலி தான் இருக்க போது உள்ள போய் எல்லாம் சுத்தி காட்ட கொள்ள போறோம். இதில் திறப்புலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ போய் உள்ள போய் மேலோட்டமா சுத்தி காட்ட போறோம். வெளியில டிஜே பாட்டு போய் கொண்டு உள்ள போய் என்ன மாதிரி இருக்குது மேலோட்டமா தான். இப்ப விலைகள் எல்லாம் கட்டி சொல்லக்கூடிய நிலைமை இருக்காது. மேலோட்டமா சுத்தி காட்டி கொள்றோம். நீங்க காணொலி சப்ஸ்கிரைப் பாத்தீங்கன்னா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதை வந்து நீங்கள் இதை மாதிரி காணொலிகள் பார்த்து கொள்கிற மாதிரி இருக்கும். வாங்க நாங்கள் இப்ப காணொலிக்கு போவோம். இப்போ நாங்கள் நதியாசுக்கு முன்னால் நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா எங்க ஆஸ்பத்திரி வீதியில ஆஸ்பத்திரிக்கு அப்படியே நேரா முன்ன பார்த்தீங்கன்னா பழைய இதுல கொமர்ஷியல் பேங்க் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா nathiyas அண்டு இருக்குது பாருங்க. ஒரு புது கட்டடம், மேல்மாடி கட்டடம் தான். நாங்கள் இப்போ உள்ள போய் என்ன மாதிரி உங்களுக்கு காட்டிக்கொள்ள போறோம். நீங்களும் வந்து பார்க்கலாம் என்ன மாதிரி. இந்த காணொலியில மேலோட்டமா வந்து நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். நீங்களும் வந்து ஒருக்கா பார்த்துட்டு உடுப்புகள் வாங்க வர்றேன்னா வந்து வாங்கலாம். விலைகள் என்ன மாதிரி இருக்க போது அது எங்களுக்கு சொல்ல தெரியல. உள்ள போய் எங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அலங்காரம் செய்திருக்கணும். இப்ப நாங்கள் உள்ள போக போறோம். வெளியில பாட்டா இருக்கு, உள்ள போய் காட்டுறேன் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று வச்சிருக்கணும். இதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதோட எங்கால பாத்தீங்கன்னா நிகழ்ச்சி எல்லாம் முடிஞ்சது. நிறைய பேர்லாம் சுத்தி பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னுக்கே வந்து இதுல கவுண்டர் இருக்குது. எங்கால பாத்தீங்கன்னா பெண்களுக்குரிய காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. உள்ளே பாட்டு போகுது. இங்கே பாட்டு போறதால வந்து எங்கால வந்து கதைச்சிக்கிறேன். இங்கால பாத்தீங்கன்னா டிராவலிங் பேக் எல்லாமே இருக்குது. அந்த இது வந்து அந்த ஃபைபர்ல செய்தது இருக்குது. இங்கால ஃபுல்லாக வந்து லேடிஸுக்குரிய ஐட்டங்கள் தான் பாருங்க. அதில் முழுக்க வந்து லேடிஸுக்குரிய ஐட்டங்கள், தோடுகள் அது வந்து எல்லாமே இருக்குது பாருங்க. கிளிப் ஐட்டங்கள், தோடுகள் எல்லாமே இருக்குது. இங்கே தோடுகள் எல்லாமே இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே லேடிஸுக்குரிய ஐட்டம் நிறைய பேர் வந்து நிற்கிறேன் பாருங்க. இங்கால பில் போடுற செக்ஷன். இந்த இன்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இதில் வந்து செட்டப்பில் செய்திருக்கணும். இங்கே இன்டீரியல் அப்படியே பாருங்களேன். எங்களால் பாட்டை போகிறதால உங்களுக்கு காட்டிக்கொள்ளையில நிறைய பேர் நின்று பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படியே நாங்கள் உள்ளே போவோம். உள்ளே போய் அப்படியே மேல் மாடியெல்லாம் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். இதில் மணிக்கூடுகள், ஜென்ஸுக்குரிய மணிக்கூடு ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. அப்படியே இங்கே இந்த கூலிங் கிளாஸ் ஐட்டங்கள் எல்லாமே ஒரு செக்ஷனாக வச்சுருக்கோம். அதில் ஏற்கனவே கணக்கு காணையில் நாலஞ்சு காணையில் எல்லாம் வாங்கிட்டோம். எங்கால எல்லாம் நிறைய வாங்கிட்டோம் பாருங்க. எப்படிங்க இதில் ஒன்றோட விலைகளும் நான் சொல்லிக்கொள்ள போகிறது இல்லை. பொதுவாக என்ன இருக்குது, ஸ்மார்ட் watch ஐட்டங்கள் இதெல்லாமே இருக்குது. இதில் நீங்கள் வந்து வாங்கலாம். பொதுவாக இந்த கடையில் என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது, விலைகள் எதுவும் தெரிஞ்சாலும் அதை சொல்லிக்கொள்கிறேன். கூலிங் கிளாஸ் ஐட்டங்கள் எல்லாமே பெற்றுக்கொள்ளலாம். இப்படி எங்காலும் பார்த்தீங்கன்னா watch ஃபுல்லாக வந்து டைட்டன் வாட்சுகள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து டைட்டன் watch எல்லாமே இருக்குது. இதில் வந்து இது வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படி வந்து ஒரு பிராண்டடான வாட்சுகள். லேடிஸ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. இங்கே எல்லாமே லேடிஸுக்குரிய ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. எங்காலும் பார்த்தீங்கன்னா எங்களை வந்து கேசியோ ஜெம்ஸ் இந்த இந்த பிராண்ட் வந்து துள்ளுது, லைட்டுக்காக துள்ளுதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக மேலோட்டமாக காட்டுறேன். இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு அப்படி வந்து பிராண்டடான ஐட்டங்கள் இருக்குது. ஃபுல்லாக இது எல்லாமே பிராண்டடான ஐட்டங்கள். இதெல்லாம் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படியே பார்த்தீங்கன்னா விலைகளை சும்மா ஓச்சின விலைகளை காட்டி கொண்டு போகிறேன். பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு அப்படியே விலைகள் போகுது பாருங்க. சரி, இப்படி இதில் வந்து மினக்கடாமல் இது அந்த ஃபோட்டோ இது ஒன்று வச்சு நாங்கள் சுற்றி எடுக்கிற nathiyas சுற்றி எடுக்கிறது. இதால் அவுட்டுக்கு போகிறதும் இருக்குது. இது நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். நிறைய பேர் நிற்கிறோம் பாருங்க. இது உள்ள ஒருக்கா போனால் உள்ள ஷூ ஐட்டங்கள், பேக் ஐட்டங்கள் இருக்குது. அதை உங்களை சுற்றி காட்டி கொள்கிறேன் பாருங்க. எல்லாம் ஹேண்ட்பேக் ஐட்டங்கள் இருக்குது. உங்களை ஃபுல்லாக வந்து ஹேண்ட்பேக் ஐட்டங்கள் வச்சுக்கிறேன். உன்னோட விலைகள் சும்மா நார்மலாக காட்டுறேன். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. மேலோட்டமான விலைகள் காட்டுறேன் பாருங்க. இது வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படி வந்து பலதரப்பட்ட விலைகள் இருக்குது. எல்லாத்தின விலைகளும் சொல்லி காட்டையில அதானே. அதனால் நான் உங்களுக்கு மேலோட்டமாக வந்து காட்டி கொண்டு போகிறேன் என்ன மாதிரி இருக்குன்னு. இங்கே இந்த பேக் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த விலைகள் அடிக்கையில் இன்னைக்கு இதில் ஒரு நம்பர் வச்சிருக்குது. இந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், இந்த யானை படம் போட்டது. இப்படி வந்து டவல் ஐட்டங்கள், ஷூ ஐட்டங்கள் எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குது. இப்படி நாங்கள் சுற்றி பார்க்க போனால் இன்றைக்கி ஃபுல்லாகவே இதை சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரே லைனில் வந்து அந்த ஒரே கலர்ஸில் டவல்கள் எல்லாம் வச்சுக்கணும். டவல் த்ரீ பீஸ் கொம்போ பேக்கா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அந்த வழி இருக்குது. மூணு பீஸ் எடுத்தா பெருசு சின்ன அப்படி வருமான்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, மற்றதுக்கு விலைகள் இல்லை. நல்லா பெட்ஷீட் இருக்குது பாருங்கள். பெட்ஷீட் ஐட்டங்கள் எல்லாமே அப்படியே லைனுக்கு இருக்குது. இருவாங்களையும் போய் காட்டிட்டு போகிறேன். ஒரு வகை வகையான பெட்ஷீட்டுகள் இருக்குது. இந்த சைஸ் போட்டிருக்கு ஐம்பத்தி நாலு தர எண்பது அப்படியே ஒன்றுக்கும் சைஸுகள் போட்டிருக்குது. அந்த மேக்னெட் இது கொள்ளி இருக்குது எல்லாருமே கூடிய அதெல்லாம் செட் பண்ணியிருக்கு. இந்த பெரிய கடைகளில் சில பேர் கைவரிசையை காட்ட பாப்பியல். அதில் பா காட்டாமல் இருந்தீங்கன்னா சரி. இங்கே பெட் கவர்கள் இருக்குது பாருங்கள். இந்த விலையெல்லாம் இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படி ஒன்றும் வந்து விலைகள் மாறுது. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு இப்படி வந்து விலைகள் மாறிக்கொண்டு போகுது. இங்கே போனோம்னா நிறைய ஐட்டங்கள் அப்படி இருக்குது. இங்கே இந்த சீனரி ஐட்டங்கள் நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
ஒன்றும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த குட்டி வாஸ் ஐட்டம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட விலையெல்லாம் அடிச்சிருக்கு நினைக்கிறேன். இதில் விலை போட்டிருக்காங்க ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஒன்றோட விலைகளும் அதில் அடிச்சிருக்கும். அப்படியே அண்ணா மாதிரி நிப்பினம் ஐட்டம் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். மாவல் கப் ஐட்டங்கள், டெக்ஸ்டைலில் நம்ம எலக்ட்ரானிக்ஸ் அது எல்லாமே இருக்குது பாருங்க. இங்கே ஹீட்டர் ஐட்டங்கள், இந்த ஜக் கண்ணாடி ஜக் கொண்டு இதுன்ற விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவனியில் விலைகள் இருக்கிறத உங்களுக்கு பார்த்து சொல்லிக்கொள்கிறேன். இந்த கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி கிரைண்டர் மிக்சிகள் எல்லாமே இருக்குது பாருங்க. இதெல்லாம் நீங்கள் இங்கே வாங்கி கொண்டு போகலாம். தோசை தவா, அந்த கரண்டிகள் ரப்பரில் மற்ற சில்வரில் அந்த கரண்டிகள் மற்ற இந்த கரெக்ட் ஸ்க்ரேப்பர்கள் எல்லாமே இருக்குது. டெக்ஸ்டைல்னு ஒரு இதுதான் சகலதுமே இருக்குது. அந்த கிட் கேட் இதை போட்ட கப் இருக்குது இருநூற்றி தொண்ணூறுரூவா. இந்த சின்ன மாவுள் கப்புகள் கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி இந்த லவ்வோட அதோட எல்லாம் சேர்த்துருக்குது. கீழே அந்த எண்ணெய் வடிச்சிருக்குது. பேன் ஐட்டங்களே இருக்குது பாருங்க. சகல பேன் ஐட்டங்களும் இருக்குது அப்படியே லைனுக்கு. இதெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. இப்படி கப் மாதிரி. இப்படி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எங்களை சகல ஐட்டங்கள் டஸ்ட்பின்கள் அதில் ரெண்டு நிறைய ஐட்டங்கள், சுரணி போத்தல்கள் இப்படி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. கண்டெய்னர் பாக்ஸுகள், யோகா மேட் அது எல்லாமே இருக்குது. ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். தனியாக உடுப்பண்டு மட்டும் இல்லை, இந்த கீழ் ஃப்ளோரில் வந்து உடுப்பு ஒன்றுமே இல்லை. இது எல்லாமே இந்த பேபிஸுக்குரிய ஐட்டங்கள், இங்கே பேபிஸுக்குரிய அந்த சின்ன இதுகள் உடுப்பு ஐட்டங்கள் அதுகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சூபி போத்தல்கள் அது ரெண்டு கொஞ்சம் இருக்குது. பேபிஸுக்குரிய ஐட்டங்கள் பாருங்க. இங்கே சூபி போத்தல் ஏதாவது அந்த பறக்கிற அன்னைக்கு அந்த கரண்டியில் வச்சு ஏதோ பறக்கிற நினைக்கிறேன். அப்படி ஒரு ஐட்டங்கள் இருக்குது. இப்படி வந்து ஒன்றும் வேறு வேறு செக்ஷன் பேம்பர்ஸுகள் எல்லாமே இருக்குது. இயர்பட்ஸ் ஐட்டங்கள், பேபிஸ் அந்த விளையாடக்கூடிய மாதிரி அது வந்து டோய்ஸ் மாதிரி எல்லாமே இருக்குது. எங்களை பேக் எல்லாம் போகுது பாருங்க. பேக் எல்லாம் இது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு, இவர் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது, இப்படி ஒரு பலப்பட்ட பலதரப்பட்ட விலைகளும் பலதரப்பட்ட சைஸ் டிசைன்கள் மாறி கொண்டு போகுது பாருங்க. இதுக்கு பின்னாலேயும் வேறு வேறு பேக்கள் இருக்குது. பெரிய லைனுக்கு வந்து பேக்கள் போய் கொண்டிருக்குது. இங்கால சுற்றி போகுது ரிம் போட்டில்கள், நான் வந்து வைக்கக்கூடிய ரிம் போட்டில்கள் இருக்குது. அப்படியே சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆக்களுக்குரியதும் இருக்குது. நீங்கள் அப்படியே இது வந்து சாப்பாட்டு பெட்டி ஐட்டங்கள். இது ஒன்றும் வந்து மல்டி இதில் வந்து ஃபுல்லாக வந்து பெரிய ஒரு ஸ்டோர் மாதிரி தானே சொல்கிறப்ப எல்லாமே நாங்கள் வாங்கலாம் இதில் வந்தான்னு நினைக்கிறேன். விளையாட்டு ஐட்டங்கள் பாருங்க, அது ஒரு குறும்பாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு செக்ஷனாக வச்சிருக்கணும். வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான எல்லாமே வாங்கலாம் நினைக்கிறீங்க. இது அந்த கார்கள் அந்த இதுகள் ஓடி வச்சுக்கணும், அந்த ஜீப் அதுகள் ஓடி வச்சுக்கணும். டெக்ஸ்டைல்ஸ் சொன்னால் நீங்கள் உடுப்பு கடை அப்படின்னு நாங்கள் யோசிக்கக்கூடாது. சகலதுமே இருக்கின்ற மாதிரி தான் நாங்கள் சொல்லிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், மேலோட்டமாக தான் காட்டி கொண்டு போகிறேன். ஒன்று நின்று வேட்டை விசாரித்து விலை விசாரித்து அப்படி சொல்லல, மேலோட்டமாக சொல்லி கொண்டு போகிறேன். நிறைய மக்கள் நின்று பார்த்து கொண்டிருக்கணும். இந்த இதில் டெடி பேர் அதில் இருக்குது. லைனுக்கு பாருங்களேன், டெடி பேர் இருக்குது. இது வந்து பலதரப்பட்டு இருக்குங்க. எல்லாரும் நின்று பார்த்து வாங்கி கொண்டிருக்கணும். பேக் ஐட்டங்கள், பர்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்து வாங்கி கொண்டிருக்கணும். பர்ஸ்கள் எல்லாம் குட்டி குட்டி வெவ்வேறு பொம்மைகள் பாருங்களேன், ஷூ ஐட்டங்கள் ஷூக்கள் எல்லாம் கொண்டு வந்த விலை அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. மேலோட்டமாக சில விலைகள் சொல்லி கொண்டு போகிறேன். இது ஒயிட் ஷூ. அங்கால போக செருப்புகள் வெறும் ஒயிட்டும் இருக்குது, இந்த கலரும் இருக்குது. இது வந்து நாலாயிரத்தி எழுநூறு. இதெல்லாம் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அந்த இதுக்கு வருது பாருங்க. அப்படிங்கால செருப்பு ஐட்டங்கள் இதெல்லாம் அறுநூற்றி தொண்ணூறு ரூபா, அறுநூற்றி தொண்ணூறு அப்படி ஒரு இதில் வந்து லேடிஸுக்குரிய செப்பல் ஐட்டங்கள் இருக்குது. இந்த பாதம் வந்து பெருசானது இதெல்லாம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த விலைகளில் வருது. இங்கே இந்த ஹீல்ஸ் பெருசானது இருக்குது. இது பாருங்க. அங்காலே செருப்பு ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. நீங்களும் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். ஒரு பெரிய லெவலில் இதாக இருக்கும். நான் அப்படியே மேலே போக போகிறேன். மேல் மாடி போய் அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறேன். மேல் மாடி போய் அதையும் காட்டுறேன். ஓகே, இங்காலையும் பார்த்தீங்கன்னா நிறைய உடுப்புகள் இருக்குது. எல்லாமே வந்து லைட்டால கொஞ்சம் மின்னுது. அதெல்லாம் நார்மலாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எல்லாமே விலைகள் சொல்ல போகிறதில்ல. என்ன வகையான உடுப்புகள் சும்மா மேலோட வேணும். நிறைய பேர் நின்று பார்த்து வாங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. எக்கச்சக்கமாக வந்து மக்கள் வந்து பார்த்து வாங்கி கொண்டிருக்கணும். போகிறதுக்கு ஆக்கள் உள்ள வந்துட்டு நான் வெளியில் போட்டு வரதுக்கு வேலை அவ்வளோது வந்து பார்த்து வாங்கி கொண்டிருக்கிறேன். ஜீன்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பெரிய சின்ன படியில் இங்கே கிட்ஸுண்ட அது என்னென்ன ஒன்றுக்கும் வந்து போட்டு கிடக்கு. ஒன்றும் வந்து இதில் போட்டு கிடக்கு. ஒவ்வொருத்தர் யார் யாருக்குரியது, லேடிஸுக்குரியது அப்படியே ஒன்றும் வந்து போட்டிருக்குது. அதில் ஃபிட் ஒன் ரூம் எல்லாமே இருக்குது பாருங்க. ஓகே, அப்படியே எங்காலே உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன் பாருங்க. இல்லை ஒவ்வொரு உடுப்பாக உங்களுக்கு எடுத்து காட்ட கஷ்டம். மேலோட்டமாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க ஷர்ட் ஐட்டங்கள், சின்ன பிள்ளைங்க ஷர்ட் ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு அந்த விலைகளில் வந்து போய் கொண்டிருக்கு பாருங்க. ஒன்றுக்கும் விலைகள் அடிச்சிருக்கு. நீங்கள் அதை வந்து பார்க்கலாம். ஒயிட் ஷர்ட், இந்த ஒயிட் ஷர்ட் எல்லாம் விலை பார்த்தீங்க என்றால் என்ன விலை என்றால் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு. இது சில இதுக்கு எல்லாமே விலைகள் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து பார்த்து வாங்கலாம். நீங்கள் இதில் வந்து ஒரு ஷோர்ட்ஸ் இருக்குது. அந்த விலை, இதில் விலை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. இந்த குட்டி ஷோர்ட் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு. இப்படி பலதரப்பட்ட விலைகள் போகுது. ஒன்றும் வந்து அதில் விலை ஏதோ கிளிப்பட்டுடுது. அஞ்சு இருக்குது, இங்கே இருக்குது விலை மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது. இப்படி வந்து பிராண்டட் ஐட்டம் அது ரெண்டு நிறைய இதுகள் இருக்குது. இப்போ அங்கே நிறைய வந்து வாங்கி கொண்டிருக்கணும். இது நாங்கள் அங்கால போவோம். இதுக்கு லேடிஸ் ஐட்டம் இருக்குது, கிட்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. அதை தாண்டி நாங்கள் அப்படி எங்களை பார்த்து கொண்டு போவோம். நாங்கள் நேராக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கால வந்து ரெண்டு எல்லாம் பார்த்து வாங்கி கொண்டிருக்கணும். எங்களை பார்த்தா ஷூ செருப்பு அதுகள் முதல் பார்த்த மாதிரி ஷூக்கள் செருப்புகள் எல்லாமே இங்கே எல்லாம் வச்சிருக்கு. பிராண்டட் ஐட்டங்கள் அப்படியே லைனுக்கு வச்சிருக்கு பாருங்க. பெல்ட்டுகள் செருப்புகள் அது எல்லாமே இதில் அப்படியே லைனுக்கு வச்சிருக்கு. சும்மா பெல்ட்டுகள் அந்த விலைகளை காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு, ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு அந்த விலைகள். தொப்பிகள் எல்லாம் இருக்குது. தொப்பிகள் எல்லாம் மேலோட்டமாக ஒரு விலை காட்டுறேன் பாருங்க. இது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அப்படி வந்து இங்கே அந்த பனிக்கு போகிற மங்கிக்குள்ளா அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு. செருப்புகள் இருக்குது பாருங்க. செருப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றொம்பது. இந்த சப்பாத்து ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. சப்பாத்து இதெல்லாம் வந்து விலை வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றம்பது. இது பாருங்க.
நீங்களும் வந்து நிறைய சிறப்பு ஐட்டங்கள் அதெல்லாமே இருக்குது, சொக்ஸுகள் அதெல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து உங்களை விரும்பினதை வந்து பார்த்து வாங்கலாம். கொலுசு எல்லாம் வந்து வைக்கணும் பாருங்க. நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு போயினோம். இங்கே கிட்ஸுக்கு அந்த பொம்மைகள் எல்லாம் வச்சு என்ன சும்மா நார்மலாக பழமையாக எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இந்த உடுப்புகள் மட்டும் இல்லை, இதுகளும் வந்து நாங்கள் வாங்கலாம் என்றது உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். இது நேராக போனோம்னால் நேராக அங்காலயம் வந்து கொஞ்சம் உடுப்பு ஐட்டங்கள் இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அங்காலயம் நிறைய பேர் நிற்கணும் பாருங்க. ஏன்னா மென்ஸுக்கு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒன்றும் வந்து ஒரு விதமாக அடுக்கியிருக்கணும். எல்லாத்துலேயும் வந்து விலைகளை காட்டாமல் நார்மலாக இங்கே இந்த டிஷர்ட் ஐட்டம் எல்லாம் போட்டிருக்கணும். இந்த விலையெல்லாம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றஞ்சு இதில் போட்டிருக்கிற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா இது வேறு ஒன்று விலைகளும் வந்து ஒரு மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படியே ஒன்றும் வந்து ஒரு விலைகளில் வரும். இதில் ஃபுல்லாக மென்ஸுக்கு தான். இதில் ஃபுல்லாகவே ஜென்ஸுக்குரிய ஐட்டங்கள் தான் ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். இதில் இருக்கிற ஃபுல்லாகவே ஜென்ஸுக்குரிய ஐட்டங்கள், ஷர்ட்டுகள் இதில் வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றா காட்ட போனால் இந்த வீடியோ வந்து நல்ல மத்தியலமாக இருக்கும். அதில் வந்து நாங்கள் சும்மா நார்மலாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். பாருங்க, ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஜீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பதாம் நம்பர். இதன் விலை வெளியே காணையில் இந்த காட்டை திருப்பி நான் வருவான். இந்த விலை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த விலை. இதிலெல்லாம் போட்டு பொம்மைகளுக்கெல்லாம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஒயிட் ஷர்ட் வேண்டாம், அது ஒரு தனி செக்ஷனாக இருக்குது. ஒயிட் ஷர்ட் வந்து ஒரு தனி செக்ஷனாக இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள் ஒயிட் ஷர்ட் பதினஞ்சரை ஒரு குறும்பா, பதினஞ்சு குறும்பா அப்படி ஒன்றும் வந்து ஒரு செக்ஷனாக வந்து வச்சுக்கணும். ஒரு பிராண்டடில் ஒன்றும் வந்து தனியாக வச்சுக்கணும். இதெல்லாம் ஜீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டெனிம் ஐட்டத்துக்கு மேலே இது ஒவ்வொரு இது பிராண்டிலும் வந்து ஒவ்வொரு குறும்பா வச்சுக்கணும் பாருங்கள். அப்படியே நாங்கள் அது கொண்டு மேலே போவோம். மேல் மாடிக்கு முழுக்கா போய் உங்களுக்கு காட்டுறேன் என்ன மேண்டு. ஓகே, ஷர்ட் ஐட்டங்களே நிறைய வச்சுக்கணும், நிறைய இதில் வச்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவுண்டருக்கும் ஆட்கள் வச்சுக்கணும். அந்த nathiyas டிஷர்ட்டோட ஆட்களை வச்சுக்கணும் பாருங்கள். இந்த நார்மல் டிஷர்ட் நினைக்கிறேன். இந்த கலர் டிஷர்ட் அந்த இது போட்டது இந்த எல்லாம் ஒரு பிராண்ட், அந்த பிராண்டை பேருடைய விருதில் டப்பண்டு. ஓகே, இப்படி வந்து நாங்கள் மேலே போவோம்னு நினைக்கிறேன். இல்லை காட்டினேன் அப்படி எனக்கு மேலே போவோம். மேலே போயிட்டு அதே உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நிறைய மக்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இன்னுமே வந்து நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம். மேலே போய் உடுப்போல உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி கண்டு மேலே முகா போய் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களும் பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வந்து துணி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து துணி ஐட்டங்கள். இந்த சென்டர் ஃபுல்லாகவே துணி ஐட்டங்கள் இருக்குது. ஒரு ஒவ்வொரு இதில் வரும், பிராண்டுகளில் வரும். நீங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே துணி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இப்போ இங்கால போனீங்கன்னா இங்காலெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கணும். அதனால் சும்மா நார்மலாக அவங்கள காட்டிட்டு முடிக்கிறேன்னு இருக்கிறேன். இங்கே நிறைய பேர் சாப்பிட்டு தண்ணி கொண்டிருக்கணும். அதனால் பலகாரம் அதில் வந்து கொடுக்கணும் பாருங்க. இந்த பக்கம் கேக்குகள் அது வந்து ஒரு இதில் கொடுக்கணும் பாருங்க. செல்ஃப் சர்வீஸ்லேயும் போகுது. அது இங்கால பார்த்தீங்கன்னா உடுப்பு ஐட்டங்கள் இருக்குது. நாங்கள் எங்களை உடுப்புகள் இருக்கா பார்ப்போம். இங்கே இந்த துணி ஐட்டங்கள் தான் பாருங்க. இங்கால முழுக்க பார்த்தீங்கன்னா சாரிகள் பாருங்க. இதில் சாரிகள் இந்த விலைகள் காட்டுறேன். இது வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் இப்படி வந்து சாரிகள் வந்து ஒன்று இப்படி ஹேங் பண்ணியும் இருக்குது. நார்மலாக வச்சும் இருக்குது பாருங்க. இங்கே இந்த கூரை சாரிகள் அது ரெண்டு அதில் வந்து வச்சும் இருக்குது. உன்னோட விலைகளும் அடிக்கப்பட்டிருக்கு. நினைக்கிறேன். பதினேழாயிரத்தி நூற்று அஞ்சு சாரி பேட்ச் நம்பர் இது வந்து பதினோராயிரத்தி தொள்ளாயிரம். அப்படி வந்து ஒன்றுக்கும் விலைகளும் வந்து அடிக்கப்பட்டிருக்கு. எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படி இங்கே பாருங்க. ஒரு பலதரப்பட்ட விலைகளில் சாரிகளும் வந்து இங்கே மேல் செக்ஷன்லாம் சாரிகள் இருக்குது. எங்களுக்கு பார்த்து கொண்டு போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சாரி ஐட்டங்கள் எல்லாம் வச்சுக்கணும் பாருங்க. ஃபுல்லாக அப்படியே லைனுக்கு வந்து சாரிகள் தான். இந்த செக்ஷன் ஃபுல்லாக மேலே வந்து சாரி ஐட்டங்கள் தான். நிறைய பேர் இந்த சாப்பிட வந்து நிற்கிறதால இதுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும் காட்டுறது பாருங்க. இப்படி இருக்கா போய் முன்னுக்கு போய் அங்காளி பக்கத்து நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். எங்களை எல்லாம் சாப்பிட்டு நிற்கணும், அதுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால உங்களுக்கு லேடிஸுக்குரிய சாரி ஐட்டங்கள் அதில் வந்து இருக்குது. அதில் உங்களுக்கு அப்படியே நம்மளா பார்த்துட்டு போவோம் பாருங்களேன். இங்கே இந்த மாடல் ட்ரெஸ்ஸுகள் அதில் இருக்குது. ஃபுல்லாக வந்து model dress ஐட்டங்கள் தான். இது இந்த விலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு விலைகள் போட்டிருக்கும். இங்கே இருக்க விலை ரெண்டாயிரத்தி நூற்றம்பது அப்படி ஒன்று போகுது பாருங்க. இதெல்லாம் இங்கே லேடிஸுக்குரிய ஐட்டங்கள். அந்த மாடல் ட்ரெஸ்ஸுகள், அந்த பேகி அப்படியான ஸ்டைலுகள் நிறைய ஸ்டைலாக தெரியாது. அந்த பார்க்குறாக்களுக்கு விளங்கு நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு டிஷர்ட் போட்டு வந்து கட்டி வச்சு காட்டியிருக்கணும். லெகின்ஸ் ஐட்டங்கள், பிளாசோ பேண்ட் ஐட்டங்கள், அப்படி நிறைய ஐட்டங்கள் அப்படி இருக்குது பாருங்க. இது குறிப்பாக இந்த லேடிஸுக்கு ஒரு இதாக இருக்கும். அந்த சுற்றி பார்த்து பெரிய அளவில் ஒரு ஷோரூமாக வந்து நீங்கள் சுற்றி பார்க்கலாம் நினைக்கிறேன் பாருங்க. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்களை ஜீன்ஸ் ஐட்டங்கள் லேடிஸுக்குரிய சகலதுமே இருக்குது. ஓகே, அப்படியே வந்து நாங்கள் இங்காலையும் உங்களுக்கு ஒருக்கா சும்மா காட்டி கொண்டு போகிறோம். இங்காலையும் பார்த்தீங்கன்னா எங்களையும் லேடிஸுக்குரிய ஐட்டங்கள் ஃபுல்லாக வந்து பாவாடைகள் சட்டைகள் வந்து நிறைய எல்லாமே வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன வேஸ் எல்லாமே இருக்குது. நிறைய பேர் வந்து நின்று அப்படியே பார்த்து எடுத்து கொண்டிருக்கிறோம்.
இந்த இன்டீரியர் அதில் வந்து நல்ல ஒரு நல்லா இருக்குது, நல்ல லுக்காக இருக்குது. அந்த மேலோட்டம் அப்படியே அந்த கடையை அப்படியே சும்மா இருக்கா ஸ்மூத்தாக அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்க. இங்கே ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் இருக்கா சும்மா நார்மலாக உங்களை சுற்றி காட்டுறேன். எவ்வளோ இருக்குன்னு அப்படியே பாருங்களேன். அப்படியே ஃபுல்லாக நல்ல ஒரு அழகாக இருக்குதுன்னு தான் சொல்லலாம். சரி, இப்படியே வந்து நாங்கள் கீழே போவோம். கீழே போயிட்டு முடிச்சுக்கொள்ளலாம் நினைக்கிறேன். இந்த காணொலியை வந்து நிறைய செய்து கொள்ளலாம்னு நம்புகிறேன். அந்த ஒரு சாம்பிள்கள் வந்து இதுக்கு போட்டு காட்டி தான் வச்சுக்கணும், பொம்மைகளுக்கு போட்டு காட்டி வச்சுக்கணும். அதில் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
பகுதியில் என்ன இருக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்து.
இந்த சாரிக்கு செய்த இன்டீரியர் தான் இந்த ஒரு வேலை இருக்கு பாருங்க. இந்த செட்டப் வந்து அந்த இன்டீரியர் செட்டப் வந்து ஒரு நல்ல ஒரு செட்டு இதாக இருக்குது, நல்ல ஒரு அழகாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து அப்படியே உடுப்புகள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் கொஞ்ச நேரத்துலேயே இன்னும் நிறைய எக்கச்சக்கமாக வந்து நான் லேடிஸின் உடுப்புகள் வந்து ஆட்கள் வந்து சரியான கூட வந்து பாருங்களேன், சரியான அதிகமாக வந்து ஆட்கள் நிற்கணும். இன்னும் என்ன புது கடை தானே, அப்போ வந்து பார்ப்போம் வந்து நிறைய பேர் வருவினோம். இப்போ நாங்கள் இதோட காணொலி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நிறைவு செய்துட்டு வலிக்கலாம் நினைக்கிறேன். பாருங்க, இதோட முடிச்சு கொண்டு நாங்கள் அப்படியே ஒருக்கா நீங்கள் வீடியோ பார்த்து கொள்ளலாம். இதுக்கு பிறகு வேறு எதுவும் கடைகள் இருந்தால் அதை வந்து உங்களுக்கு காணொலிப்படுத்தி போட்டுக்கொள்கிறேன். அங்காலையும் வந்து நிறைய மக்கள் நிற்கணும். லிஃப்ட்டும் இருக்கோ இல்லை ஃபிட்டோன்ற அது. அங்காலையும் வந்து சாப்பாடு அதில் வந்து நிறைய பேர் சாப்பிட கொண்டிருக்கணும். வேறு வந்து சாப்பிட கொண்டு தான் இருக்கணும் பாருங்களேன். ஓகே, இப்படியே வந்து கீழே காசு பண்ண உங்களை காட்டிட்டு பாய்ஸ் இதுக்கு என்ன மாதிரி ஆக்கள் நிற்கணும்னு காட்டிட்டு அப்படியே நாங்கள் டிரைவ் செய்கிறோம். இப்போ கீழே இறங்கி முதலாம் மாடிக்கு வந்துட்டோம். பெடியன்ற செக்ஷனே வந்து நிறைஞ்சு போயிருக்கு பாருங்க. இந்த ஹீல்ஸில் வந்து நடந்த மாதிரி இங்கே நடக்கும் போல இருக்கு. ஹீல்ஸில் ஒரு நாள் அவ்வளோ வியாபாரம் ஒன்று காய்ச்சிருந்தவ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கச்சக்கமாக கழிக்கணும் பாருங்க. அப்படியே காட்டிக்கொண்டே போகலாம் போல. ஆக்கள் இன்னைக்கு அவ்வளோதுக்கு கிடக்கு. அங்காளி பக்கம் எதிராக போனாலும் அங்காளையும் வந்து ஒரே ஆக்கள் தான் பாருங்க. முதல் நாள் டார்கெட் வந்து ஹீல்ஸ் மாதிரி அடிக்குமோ தெரியல, அவ்வளோ ஆக்கள். இங்கால வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குன்னு சொல்லலாம் போல. அங்கால நிறைய ஆக்கள் நிற்கணும். மேலே இதுக்கே வந்து நிறைய ஆக்கள் நிற்கணும் பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஷூ ஐட்டங்கள் அதெல்லாம் வந்து பேக்குகள் அதெல்லாமே பார்த்து வாங்கி கொண்டிருக்கிறோம். பாருங்க, இன்னும் வந்து சில ஒர்க்குகள் முடிய கிடக்கு, லைட்டுகள் அதெல்லாம் ஒர்க்குகள் முடிய கிடக்கு. பாருங்க, சும்மா மெயின் முன்னுக்கு பார்த்தோம்னா பாட்டு போய் கொண்டு அதில் வந்து நாங்கள் நாங்கள் உங்களையா போகையில் நார்மலாகவே உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். கொஞ்சம் தூரம் போனால் பாட்டு வந்துடும். ஓகே, இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே நிறைய பேர் வந்து கொண்டே இருக்கிறேன் பாருங்க. நான் உங்களுக்கு இந்த காணொலியை நிறைவு செய்ய சொல்கிறேன். அங்கால போனால் பாட்டுகள் போடினோம். இன்னும் நிறைய மக்கள் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறேன். நீங்களும் வந்து பார்க்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி என் தேவையாண்டா பார்க்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய். இங்கே பில் போடுற ஆக்களை பாருங்க. அப்பா எக்கச்சக்கமாக நிற்கிறோம். அதான் இதில் கூட நான் நிற்கிது. பில் போடுறது தான் கூட ஆக்கள் நிற்கிறேன் பாருங்க. ஓகே, பாட்டும் போய் கொண்டிருக்குது. ஓகே, அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.